கோவை மாநகராட்சியில் இரண்டாவது நாளாக குப்பை வண்டி ஓட்டும் ஒப்பந்த ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டம். கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த நிறுவனங்கள் சில மாற்றமடைந்துள்ளது. இந்நிலையில் குப்பை வண்டி ஓட்டும் ஒப்பந்த ஓட்டுநர்கள் புதிதாக வந்துள்ள ஒப்பந்த நிறுவனம் தங்களுக்கான சம்பளம் எவ்வளவு, சலுகைகள் என்னென்ன, வேலை நேரம் எவ்வளவு என்பதெல்லாம் தெரிவிக்காமல் தங்களை வேலை செய்ய நிர்பந்திப்பதாக கூறி இரண்டாவது நாளாக அந்தந்த மண்டலங்களில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதிதாக வந்துள்ள நிறுவனம் எங்களுக்கான மருத்துவ பலன்கள் என்ன, சம்பளம் எவ்வளவு, என்னென்ன சலுகைகள் உள்ளது என்பதையெல்லாம் தெரிவிக்காமல் இருப்பதாகவும், மேலும் கோவை மாநகரில் உள்ள வேலையாட்களுக்கு வேலை வழங்காமல் வெளியூர்களில் இருந்து ஆட்களை வரவழைத்து அவர்களுக்கு வேலை தருவதாக குற்றம் சாட்டினர். பல்வேறு மண்டலங்களில் உள்ள குப்பை வண்டிகள் பழுதடைந்து இருக்கின்ற நிலையில் அவற்றை சரி செய்யாமல் புதிதாக வாகனங்களை வாங்கி இயக்குவதாகவும், சில வாகனங்களில் பழுதை நீக்காமலேயே எப்சி காட்டி விடுவதாகவும் குற்றம் சாட்டினர். எனவே புதிதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ள ஒப்பந்த நிறுவனம் தங்களை நேரில் சந்தித்து எங்களது தேவைகள் என்னென்ன என்பதை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும், அதுவரை போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
பின்னாடி பாருங்க, அந்த பக்கம் நிக்குது.
மேலே குப்பை போகிறக்கு மூடியெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே ஓப்பனாக இருக்குது.
ஏன் தோழர், இதே நம்ம எடுத்துட்டு போனா உள்ள தகுடு இருக்கான்னு நம்புவாங்களா?
எஃப்சி ஒன்னு வண்டிங்க. தொட்டியெல்லாம் இன்னும் ரெடி ஆகலை. தொட்டியை ஓட்டையோடையே நம்மளுக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துட்டாங்க.
என் பேர் பாலசுப்ரமணியங்க. மேற்கு மண்டலம் வார்டு நாற்பதில் டிரைவராக இருக்கிறேன். அதாவது கடந்த பதினஞ்சு வருடங்களாக இங்கே எல்லாருமே ஓட்டுநர்களாக இருக்கிறோம். வெளி வாகனங்கள் உள்ளே வர்றதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதனால் எங்களுக்கு தனியார் வாகனங்கள் எதுவும் வேண்டாம். இத்தனை வருஷமாக நாங்கள் நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு மாநகராட்சிக்கு உழைச்சி தான் நாங்கள் வேலை செஞ்சுருக்கிறோம். இப்போ தனியார் வாகனத்தை உள்ளே விட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்க முடியாது. இதைத்தான் நாங்கள் முன்னாடி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கான பிஎஃப், இஎஸ்ஐ, சம்பளம் இதை பற்றி எதுவுமே யாரும் பேசுறதில்லை.
நான் மாநகராட்சிக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உழைப்பு தான் தேவைப்படுதே தவிர எங்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அதனால் இங்கே இருக்கிற வாகனங்களை சரி செய்தாலே போதும், தனியார் வாகனம் வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், எத்தனை வாகனங்கள் பழுதடைந்து கிடக்குன்னு. இதெல்லாமே அரசாங்க சொத்து தானே. இதே சரி பண்ணாலே போதுமே. தனியாருக்கு எதுக்கு நீங்கள் போய் பணத்தை கொடுத்து வேஸ்ட் பண்ணணும்? நம்ம வண்டி ரெடி பண்ணாலும் நம்ம ஓட்டலாம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. எந்த ஒரு தொழிலாளியும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. எங்களுக்கு தேவை, அதாவது எங்களுடைய நியாயமான கோரிக்கை என்ன? பிஎஃப், இஎஸ்ஐ, சம்பளம், பே ஸ்லிப்பு, எங்களுடைய பணியாளர் எங்களுக்குள்ளே இருக்கிறாங்க நிறைய டிரைவர்ஸ் வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கான வேலைகள் இதை கொடுத்தா போதும். நாங்கள் எங்களுடைய பணியை வந்து மாநகராட்சிக்கு எப்பயும் போல் நாங்கள் நைட்டு போல் உழைச்சி மாநகராட்சிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த மண்டலத்தில் மட்டும் ஒரு நூற்றி பத்து டிரைவர் இருக்கிறாங்க. அது போக கிளீனர் இருக்கிறாங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஆக்டிங் டிரைவர்ஸும் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது பேர் இதிலே இருக்கிறோம். இப்போ இதுலேருந்து வெளியிருந்து வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதாவது இருக்கிற டிரைவர்ஸ் ஓட்டுறவங்க போக மிச்சம் இருக்கிறவங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க பாதிக்கப்படுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வந்து ஏரியாக்குள்ளே போகிறப்ப அங்குள்ள பணியாளர்களும் பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி வயசானவங்களை ஒதுக்குவாங்க, தள்ளு வண்டி தள்ளுறவங்களை ஒதுக்குவாங்க, பணியாளர்கள் நிறைய பாதிக்கப்படுவாங்கிற ஒரே காரணத்தினால் மட்டும்தான் நாங்கள் இந்த இதுக்கு இதுக்கான ஒரு போராட்டம் கிடையாது. நாங்கள் ஒரு அமைதியான முறையில் எங்களோட நியாயத்தை கேட்டு நிற்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சா போதும், மாநகராட்சிக்கு நாங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.